வண்ணங்களே ஆரோக்கியம் டிவி நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நான் உங்கள் வேலு. இன்றைய நிகழ்ச்சியில் நிறைய பேர் வந்து என்கிட்ட வந்து ஃபோன் பண்ணி கேட்டிருக்காங்க, அல்சர் ரொம்ப நாளாக இருக்குது, இதுக்கான சில வழிமுறைகள் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி. இந்த அல்சர் அப்படின்றது நம்மளுடைய வாழ்வியல் முறையை சார்ந்து தான் இருக்குது. சரியாக வந்து பசி எடுக்கும்போது சாப்பிடாம இருக்கும்போது, பசி எடுத்து சாப்பிட்டோம் அப்படின்னா இந்த அல்சர்ன்றது ஏற்படாது. அதே மாதிரி சரியான நேரத்துக்கு பசி எடுக்காத போது சாப்பிட்றோம் அப்படின்னா அது வந்து அல்சர் ஏற்படுவதற்கு அதிகமான வாய்ப்புகள் உண்டு. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா கண்ட நேரத்தில் சாப்பிட்றது, அதாவது நைட்டு 12 மணிக்கு கூட சாப்பிட்றோம். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா 10 மணிக்கு 12 மணிக்கு இந்த மாதிரி வந்து ஒரு கால நேரம் தவறி சாப்பிடும்போது நம்முடைய குடல் வந்து அந்த நம்ம சாப்பிடக்கூடிய உணவை வந்து ஏற்றுக்காமல் அது வந்து அசிடிக் கண்டிஷனாக மாறி அது என்ன ஆகுது அப்படின்னு சொன்னாங்களா, அந்த உணவு வந்து அமிலமாக மாறி நமக்கு அந்த குடல் வந்து புண்களை ஏற்படுத்துது. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா நைட்டில் வந்து சரியான தூக்கம் இல்லாத இருக்கும்போது இந்த மாதிரி வந்து அல்சர் ஏற்படுவதற்கு ஒரு முக்கியமான காரணமாக இருந்து வருது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அதீதமான உடல் உஷ்ணம். இந்த மாதிரி அதிகமாக உஷ்ணம் ஏற்படும் போது நம்ம உடம்புல வயிற்றில் வந்து கேஸ்ட்ரிக் ஃபார்ம் ஆகி அதனுடைய அடிப்படையில் வந்து இந்த குடல் புண்கள் அப்படின்றது ஏற்படுது. இது வந்து நம்முடைய வாழ்வியல் முறை மாற்றங்களையும் நம்முடைய உணவு பழக்கங்களையும் மாற்றும் போது நாட்பட்ட 10 வருஷம் 15 வருஷமாக இருக்கக்கூடிய அல்சரை கூட நம்ம அழகாக வந்து ஒரு 2 மாதத்தில் முழுமையாக குணப்படுத்திக்கலாம். இந்த வந்து நம்ம அல்சர் தானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதை கேர் பண்ணாமல் விட்டுட்டோம் அப்படின்னா நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகள் வந்து நல்ல சத்துள்ள உணவுகளாக சாப்பிட்டா கூட நம்ம உடம்புக்கு வந்து அது உறிஞ்சப்படாமல் அது வந்து வெறும் கழிவுகளாக வந்து வெளியேறும். அப்போது நம்ம உடம்புல வந்து சத்துக்கள் என்பது நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் குறைஞ்சிட்டே வரும். ஆனால் ஆள் வந்து பார்த்தா நல்லா இருப்பாங்க. ஆனால் இந்த குடலில் புண்ணு இருக்கிறதுனால அந்த நல்ல சத்தூட்டமான உணவுகள் சாப்பிடும்போது கூட அந்த சத்து வந்து நம்ம உடம்பு முழுசாக ஏற்றுக்காமல் கழிவுகளை வெளித்தள்ளும்போது உடம்பு மட்டும் பெருசாகிட்டே போகும். ஆனால் வந்து உடம்புல எனர்ஜியே இருக்காது. ஸோ இது மாதிரி வந்து குடல் புண்கள் இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் தான் ஏற்படும். இது வந்து நம்ம என்ன செய்யணும்னா காலை எழுந்த உடனே முதல் வேலையாக வந்து நல்ல ஒரு அரை லிட்டர் தண்ணி குடிக்கணும். வயிறு ஃபுல்லாக தண்ணி குடிக்கும்போது நம்ம குடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் முழுசாக வந்து வெளியேறும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா உடல் உஷ்ணம் அப்படின்றது குறைய ஆரம்பிக்கும். இந்த மாதிரி நம்ம கண்டினியூவாக செய்யும்போது இந்த குடல் புண்கள் அப்படின்றது குறைய ஆரம்பிக்கும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா காலை எழுந்து அடுத்து தண்ணி குடிச்சிட்டு நம்ம மோஷன் போயிட்டு வந்து அதுக்கப்புறம் வந்து தேங்காய் பால், அதோடு வந்து சீரகம் ஒரு கால் தேக்கரண்டி போட்டு காலை வெறும் வயிற்றுல வந்து தேங்காய் பால் குடிக்கணும். அது மாதிரி குடிச்சிட்டு வரும்போது இது வந்து குடிச்சிட்டு 1 மணி நேரத்துக்கு எதுவும் சாப்பிடக்கூடாது. இந்த மாதிரி செஞ்சுட்டு வரும்போது இந்த வயிற்று புண்கள் என்பது ஆற ஆரம்பிக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா வெந்தயம் வந்து ஊற வச்சு நைட்டு ஊற வச்சு காலையில் அந்த வெந்தயம் ப்ளஸ் அந்த தண்ணியோடு சேர்த்து குடிக்கலாம். இல்லை எனக்கு வெந்தயம் வந்து கசப்பாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா வெந்தயத்தை ஊற வச்சு அதை மிக்சியில் போட்டு அரைச்சி அதை வந்து ஒரு கஞ்சி மாதிரி நல்லா காய்ச்சி அரிசி கொஞ்சம் போட்டு அது கூட கஞ்சி மாதிரி நல்லா காய்ச்சி லாஸ்ட்டில் வந்து தேங்காய் பால் அதில் நல்லா ஊற்றி லாஸ்ட்டில் இறக்கி வச்சுட்டு தேங்காய் பால் ஊற்றி இது வந்து இரவு வேளையை வந்து கஞ்சியாக குடிச்சிட்டு வரும்போது நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். அதே மாதிரி வந்து இந்த வயிறு புண்ணு ஆறுற வரைக்கும் அசைவம் வந்து தொடவே கூடாது. எண்ணெயில் வறுத்த பொரித்த உணவுகளை வந்து முழுசாக நீக்கணும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா சிட்ரஸ் ஃப்ரூட் வகைகள் வந்து எதுவுமே தொடக்கூடாது. குறிப்பாக வந்து திராட்சை, புளிப்பான அன்னாசி பழம், இந்த மாதிரி வந்து புளிப்பான பழ வகைகள் வந்து எதுவுமே நீங்கள் வந்து தொடக்கூடாது. வாழைப்பழம் வேணால் வந்து ரெகுலராக சாப்பிட்லாம். சப்போட்டா பழம் தொடர்ந்து சாப்பிட்லாம். இந்த மாதிரி செஞ்சுட்டு வரும்போது எப்பேற்பட்ட குடல் புண்களாக இருந்தாலும் வந்து நமக்கு ஆற ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாமல் நைட்டில் வந்து பகல் வேளையில் வந்து சப்போட்டா பழம் தொடர்ந்து சாப்பிட்டு வரும்போது நைட் டைமில் நல்லா ஒரு ஆழ்ந்த உறக்கம் வரும். அந்த மாதிரி நல்ல ஒரு நிம்மதியான தூக்கம் வரும்போது இந்த குடல் புண்கள்ன்றது மிக ஈஸியாக வந்து ஆற ஆரம்பிக்கும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா உணவு முறைகள் வந்து புளிப்பு சுவையும் கார சுவையும் வந்து இந்த ஒரு 2 மாதத்துக்கு வந்து முழுசாக இந்த குடல் புண்கள் முழுசாக ஆறுற வரைக்கும் இந்த கார சுவையும் புளிப்பு சுவையும் ரொம்ப குறைவாக எடுத்துக்கணும். அதிகமாக எடுக்காமல் சும்மா லேசான அளவில் இந்த சுவை எடுக்கும்போது மிக மிக விரைவிலே வந்து இந்த குடல் புண்கள்ன்றது ஆற ஆரம்பிக்கும். அதே மாதிரி வந்து நீராகாரம் காலையில் வந்து நீராகாரம் தொடர்ந்து பருகிட்டு வரும்போதும் நல்லா வந்து இந்த குடல் புண்கள் வந்து ஆறும். இந்த நல்ல விஷயத்த மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் வண்ணங்களே ஆரோக்கியம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.